ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழக வீரரான natarajan இல்லாமல் ஆடுறது டீம் இந்தியாவுக்கு தான் வந்து இழப்பு. இந்த மாதிரி ஒரு பிளேயர் வந்து வேர்ல்டு கப்பில் ஆடினார் அப்படின்னா இந்தியா கப் வாங்குவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆஸ்திரேலியன் கேப்டன் வந்து பேசியிருக்காரு. pat cummins தலைமையில் வந்து ஆல்ரெடியே பார்த்தீங்க அப்படின்னா வேர்ல்டு கப்லையும் நம்ம வந்து 50 ஓவர் வேர்ல்டு கப்லையும் வந்து அடி வாங்கினோம். அதேமாதிரி வந்து வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல்லையும் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா கிட்ட இந்தியா வந்து தோல்வியை வந்து சந்தித்தோம். அப்போல்லாம் ஆஸ்திரேலியா கேப்டனாக இருந்தவர் வந்து CUMMINS வந்து இந்த சீசனில் வந்து எஸ்ஆர்ஹெச் அணிக்கு வந்து கேப்டனாக வந்து இருக்கார். அவர் வந்து கேப்டனாக ஆன பிறகு பார்த்தீங்கன்னா டீம் வந்து செம்ம ஃபார்மாக வந்து ஆடிட்டு இருக்காங்க. எஸ்ஆர்ஹெச் இந்த சீசனில் தொடர்ந்து அந்த டாப் 4க்குள்ளே வந்து இடம் பிடிச்சி வந்துட்டுருக்காங்க. அதுவும் இந்த சீசனில் மட்டும் எக்கச்சக்கமான ரெக்கார்ட்ஸ்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. இப்போதைக்கு ஐபிஎல்ல அதிகபட்ச ஸ்கோர் அடித்தது வந்து எஸ்ஆர்ஹெச் அணி தான். அப்படிப்பட்ட அந்த டீமோட கேப்டனான CUMMINS பார்த்தீங்கன்னா தொடர்ந்து natarajan வந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காரு. natarajan இப்போ வந்து பர்பிள் கேப் ஹோல்டராகவும் வந்து இருக்கார். தொடர்ந்து நல்லா ஆடிட்டுருக்காரு. இவரை வந்து இந்த வரப்போகிற T20 world கப்பில் செலக்ட் பண்ணாதது எல்லாருக்குமே பெரிய ஷாக்கிங்காக வந்து இருந்துச்சு. தினேஷ் கார்த்திக் ஆல்ரெடியே வந்து எல்லா மற்ற ஸ்டேட் பிளேயர்ஸை விட தமிழ்நாட்டு பிளேயர்ஸ் வந்து டபுள் மடங்கு நல்லா ஆடினா மட்டும்தான் வாய்ப்பு கொடுப்பாங்க. சில நேரங்கள் அப்படி ஆடினா போதிலுமே கூட வாய்ப்பு வந்து தரமாட்டாங்க. natarajan வந்து அதற்கு வந்து ஒரு உதாரணம் அப்படிங்கிற மாதிரி டிகே வந்து பேசியிருந்தார். இப்போ வந்து கம்மின்ஸும் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, natarajan வந்து கரெக்டாக நம்ம வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா அவர் வந்து விக்கெட்ஸும் எடுப்பார், ரன்னை வந்து கண்ட்ரோல் பண்ணி வந்து கொடுப்பாரு. இப்போ வந்து ஆர்ஆர் அணிக்கு எதிரான போட்டியில் புவனேஸ்வர் குமார் கடைசி ஒரு பாலில் 2 ரன் வந்து அடிக்கணும். அப்போ வந்து பவலை வந்து விக்கெட் எடுத்திருப்பார். லாஸ்ட் ஓவர் என்னதான் அவர் நல்லா பெட்டராக போட்டாலுமே கூட அதற்கு முன்னாடி natarajan 4 ஓவர் போட்டு 35 ரன்னை விட்டு கொடுத்து 2 விக்கெட்ஸ் எடுத்திருப்பார். அப்போ வந்து அந்த தேவைப்படுற சமயத்தில் வந்து ரன்னை வந்து கண்ட்ரோல் பண்ணி விக்கெட்டும் எடுத்துகிட்டு இருக்காரு. இவரை மாதிரி யாருக்கார் வீசுகிற ஒரு பவுலரை வந்து டீம் இந்தியா வந்து மிஸ் பண்ணாங்கன்னா இழப்பு வந்து அவங்களுக்கு தான். ஸோ வந்து rohit sharma அந்த விஷயத்தில் ரொம்ப பெரிய ஒரு தப்பு பண்ணிட்டார் அப்படின்னு CUMMINS வந்து பேசியிருக்காரு. நன்றி.